அக்னியிலிருந்து குழந்தை வெளிவருதல். குழந்தை வடிவிலிருந்த அம்பிகையும் உன்னுடைய விருப்பம் அடுத்த பிறவியில் நிறைவேறும் என்று கூறினாள். அம்பிகை அளித்த வரத்தினாலே இன்று சூரிய வம்சத்தில் வந்த மன்னன் சூரசேனனின் மகள் காஞ்சனமாலையாக வித்யாவதி அவதரித்தாள். காஞ்சனமாலையும் சிறுவயது முதலே அம்பாள் மீது பக்தி கொண்டிருந்தாள். காஞ்சனமாலை குழந்தை பருவம் நிறைவடைந்து மங்கை பருவம் அடைந்ததும் மதுரையை ஆண்ட மலையத்துவச பாண்டிய மன்னன் மணம் முடித்தான். இவ்விருவருக்கும் புத்திரப்பேறு இல்லை. வரமும் யாகமும் பலனளித்தல். மன்னனும் புத்திரப்பேருக்காக நடத்திய புத்திரகாமேஷ்டி யாகம் மற்றும் காஞ்சனமாலைக்கு முற்பிறவியில் தேவி அளித்த வரத்தின் பயனாகவும் விண்ணுலக தேவர்கள் கோஷம் எழுப்பவும் ஏழு உலகங்களும் மகிழ்ச்சி கொள்ளும் விதமாகவும் பிரபந்தத்திற்குத் தாயாக இருக்கும் தாயே, அக்னி தேவன் தனது தவத்தின் பயனாக அடையும் பொருட்டு அந்த யாக குண்டத்தில் இருந்து மூன்று வயதுடன் மூன்று தனங்களை கொண்டவளாக தோன்றினாள். குழந்தையின் தோற்றம். அக்னியில் இருந்து வெளிவந்த குழந்தை பலவிதமான அணிகலன்களை சூடிக்கொண்டிருந்தாள். அங்கிருந்த அனைவருக்கும் தங்களின் பிறவி பயனை அடையும் பொருட்டு காட்சி அளித்தாள். குழந்தையின் கொண்டை பகுதியில் முத்துமாலை தொங்கிட சூரியனின் ஒளியை மிஞ்சும் அளவிற்கு அதிக ஒளியை வெளிப்படுத்தும் பவள மாலையையும் அதன் மேல் மணிமேகலையும் அணிய பெற்று அனைவருக்கும் காட்சியளித்தாள். செவிகளில் மாணிக்கத்தால் செய்யப்பட்ட குண்டலங்களை அணிந்த வண்ணமும் இரு கால்களிலும் சிலம்புகளை அணியப் பெற்று இனிய ஒலிகளை ஒலித்துக் கொண்டிருந்தன. காண்போரை வசீகரிக்க செய்யும் அழகிய புன்னகை பூத்த முகத்துடன் தளர் நடையிட்டு பூங்கொடி போன்று அசைந்து விளையாட்டுத்தனமாக காஞ்சனமாலையின் மடியில் வந்து அமர்ந்தாள். மாற்றம் பிறத்தல் நிகழ்ந்தன. யாதென்று அறிவதற்குள் நிகழ்ந்த மாற்றங்களால் ஏற்பட்ட அதிசயத்தைக் கண்டு அங்கிருந்த அனைவரும் ஒரே திகைப்புடனும் ஆச்சரியத்துடனும் காட்சியளித்தனர். ஆனால் அக்னியில் இருந்து வந்திருக்கும் இந்த குழந்தை சாதாரண குழந்தை அல்ல என்பதை மட்டும் அங்கிருந்த அனைவரும் உணர்ந்தனர். குழந்தையானவள் காஞ்சனமாலையின் மடியில் வந்து அமர்ந்தவுடன் காஞ்சனமாலை அடைந்த மகிழ்ச்சி என்பது எல்லையில்லாத வகையில் இருந்து வந்தன. அதாவது சிற்றின்பம் மறைந்து பேரின்பம் அடைந்த நிலைக்கு அவளின் மனமானது அவ்வளவு மகிழ்ச்சியும் ஆனந்தமும் கொண்டிருந்தது. மடியில் அமர்ந்த அந்த குழந்தையை தனது மார்போடு அணைத்து உச்சி முகர்ந்து முத்தமிட்டு தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாள்.
வேங்கையின் கவலை. தன்னுடைய மகளாக வந்திருப்பவள் உமாதேவியே என்பதை உணராத பாண்டிய அரசன் மிகவும் மனமுடைந்து காணப்பட்டார். இன்பம் அடைவதற்குப் பதிலாக துன்பத்தை பலவாறு எண்ணி துடித்துக் கொண்டிருந்தார். அதாவது, நான் ஒரு ஆண்மகனை வேண்டியல்லவா புத்திரகாமேஷ்டி யாகம் வளர்த்தேன். ஆனால் வந்திருப்பது மூன்று தனங்களைக் கொண்ட பெண் குழந்தை. நான் என்ன செய்ய இயலும்? இதை என் எதிரிகள் அறிந்தால் என்னின் நிலையை எண்ணி எள்ளி நகையாடுவார்களே. என் நாட்டின் எதிர்காலம் என்னவாகுமோ என்று மனதில் நினைத்தவாறே எண்ணிக்கொண்டிருந்தார். அசரீரி உருவாதல். மன்னரின் மனவேதனையை அறிந்த எம்பெருமான் தனது பக்தரின் கவலைகளை போக்குவதற்காகவே அவ்விடத்தில் எம்பெருமானின் அருளால் ஒரு அசரீரி ஒன்று உருவானது. அசரீரியோ, வேந்தரே, கவலை கொள்ள வேண்டாம். அக்னியிலிருந்து வந்திருப்பது பெண்ணாக இருந்தாலும் ஒரு ஆண்மகனுக்கு உண்டான அனைத்து விதமான வித்தைகளையும் கலைகளையும் திருமகளுக்கு பயிற்றுவிப்பாயாக என்று ஒலித்தது. அரசர் தன் மகளுடன் அரண்மனைக்குச் செல்லுதல். ஒரு நன்னாளில் வேத முறைப்படி நிகழ்ச்சிகள் யாவும் நடைபெற்று திருமகளுக்குத் தடாதகை என்னும் நாமம் சூட்டுவாயாக, வயது வந்ததும் அவருக்கு உண்டான மகுடத்தையும் சூட்டுவாயாக என்றும், திருமணப் பருவம் அடைந்ததும் அவளுக்கானவன் அவளை நோக்கி வந்தவுடன் அவள் கணவரைக் கண்டதும் அவர்களிடம் இருக்கும் மூன்றாவது தனமானது மறைந்துவிடும் என்றும் கவலை கொள்ள வேண்டாம் என்றும் அசரீரி ஒலித்து அடங்கியது. வேந்தரின் கவலை அகலுதல். அசரீரி ஒலித்து மறைந்ததும் மன்னன் மனதில் இருந்து வந்த கவலைகள் யாவும் நீங்கி மகிழ்ச்சியடையத் தொடங்கினார். பின்பு தனது மகளை ஆனந்த கண்ணீருடன் அன்புடன் தூக்கி மகிழ்ந்தார். இந்த குழந்தையை தனக்கு வரமளித்த சோமசுந்தரப் பெருமானை மனதார எண்ணி அவரை வாழ்த்தி துதித்துக் கொண்டிருந்தார். பின்பு யாகம் நடைபெற்ற இடத்திலிருந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க அவ்விடத்தை விட்டு அரண்மனைக்கு மன்னரின் வாரிசுடன் செல்ல அனைவரும் தயாராக இருந்தனர். விழாக்கோலம் உண்டாதல். தங்களது மன்னருக்கு மகள் கிடைத்த செய்தியானது நாட்டு மக்கள் மத்தியிலும் அரண்மனையிலும் பரவத் துவங்கியது. மக்களோ மன்னரையும் அவரது மகளையும் வரவேற்க அனைத்து ஏற்பாடுகளையும் அவர்கள் செல்லும் வழிநெடுகிலும் செய்யத் துவங்கினர். பாண்டிய நகரமே விழாக்கோலம் பூண்டு எங்கும் மகிழ்ச்சி நிறைந்திருக்க அவர்களின் வருகைக்காக காத்துக் கொண்டிருந்தன. யாகசாலையிலிருந்து புறப்பட்டு வந்த மன்னருக்கு மக்கள் அனைவரும் இருபுறங்களில் நின்று மலர்தூவி அரண்மனை வரை வரவேற்று தங்களின் அன்பினை வெளிப்படுத்திக் கொண்டிருந்தனர். அரண்மனையிலும் மக்கள் அனைவருக்கும் வேந்தரின் மகளை காண்பிக்கும் வகையிலான ஏற்பாடுகள் யாவும் செய்யப்பட்டிருந்தன. அரண்மனையை அடைந்த வேந்தரும் தனது மகிழ்ச்சியை தங்களது நாட்டு மக்களிடம் பகிர்ந்து கொண்டார். மன்னன் மறையவர்களுக்கும் அங்கு வந்திருந்த அனைத்து மக்களுக்கும் பொன்னையும் பொருளையும் வாரி வழங்கி அவர்களிடம் இருந்து ஆசிகளையும் பெற்றுக்கொண்டார்.
தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக சோமசுந்தரப் பெருமான் ஆலயத்திற்கு வேண்டிய அனைத்துப் பொருட்களையும் பூஜை மற்றும் திருவிழாக்களுக்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டன. நகரத்திலும் திருத்தலத்திலும் விழாக்கோலம் காண்பது போல அனைத்து ஏற்பாடுகளும் ஒருங்கே அமையப்பெற்று காணப்பட்டன. மன்னன் தன்னுடைய மகிழ்ச்சியை தன் நாட்டு மக்களிடம் மட்டும் வெளிப்படுத்தாமல் தன்னால் சிறைபிடிக்கப்பட்டு சிறையில் இருக்கும் கைதிகளுக்கும் தன் மகிழ்ச்சியில் பங்கு கொள்ளும் வகையில் கைதிகளின் பகையரசருக்கு அவர்களின் நாட்டையும் அவர்களுக்கு உண்டான மரியாதையும் கொடுத்தார். கல்வி வேள்வியில் சிறந்து விளங்கும் புலவர்கள் அனைவரையும் கௌரவிக்கும் விதமாக பரிசுப் பொருட்களும் பட்டயங்களும் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டன. மதுரை மாநகரம் முழுவதும் மகிழ்ச்சியில் திளைத்துக் கொண்டிருந்தது. பெயர் சூட்டல். மனமகிழ்ச்சி அடைந்த மன்னன் தனது மகளுக்கு ஒரு நல்ல நாளில் வேதமுறைப்படி பெயர் சூட்ட வேண்டும் என்று எண்ணினார். அதைப் போலவே நாடு முழுவதும் மன்னனின் மகளுக்கு பெயர் சூட்டு விழாவிற்கான ஏற்பாடுகள் யாவும் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. பின்பு தன் மகளுக்கு முனிவர்கள் மற்றும் மக்களின் முன்னிலையில் தடாதகை என்று பெயர் சூட்டி மகிழ்ந்தார். காஞ்சனமாலையும் மலையத்துவச பாண்டிய மன்னனும் தங்களுக்குக் கிடைத்த தெய்வக் குழந்தையான தடாதகையை மிகவும் அன்புடனும் பாசத்துடனும் வளர்த்து வந்தனர். தடாதகை பிராட்டியார் பலவிதமான ஆடல் கலைகளையும் சிறு சிறு விளையாட்டுத் தனத்துடனும் அழகிய மழலை பேச்சுகளாலும் தாய் தந்தையருக்கு அளவற்ற மகிழ்ச்சியை அளித்து வந்தார். தடாதகை பிராட்டியாருக்கு முடிசூட்டுதல் மழலை பருவம் தாண்டி வளர வளர நான்கு வேதங்கள், சாஸ்திரங்கள், புராணங்கள் மற்றும் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு என அனைத்தையும் கற்று உணர்ந்தார். போர்க்கலைகளில் ஒன்றான யானையேற்றம், குதிரையேற்றம் மற்றும் தேர் ஓட்டுதல் ஆகியவற்றிலும் சிறந்து விளங்கினார். அது மட்டுமின்றி வில் எய்தும் பயிற்சி, வாள் மற்றும் வேல் எய்தும் பயிற்சிகள் என அனைத்திலும் வல்லமை பெற்று விளங்கிக் கொண்டிருந்தார். சகல கலைகளிலும் நன்கு தேர்ச்சி அடைந்து ஒரு இளவரசனுக்கு சமமான அனைத்து தகுதிகளுடன் காணப்பட்டார். தனது மகள் அடைந்த இந்த நிலையை கண்ட மன்னர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். தனக்கு மகன் இல்லை என்ற கவலையை இறைவன் போக்கிவிட்டார் என்றும் தகுந்த காலம் வந்ததும் தடாதகை பிராட்டியாருக்கு திருமுடி சூட்ட வேண்டும் என்றும் மன்னர் கருதினார். முடிசூட்டுதல் பயிற்சிகள் அனைத்தும் நிறைவு பெற்று அரியணையை அடையும் வயதை தனது மகள் அடைந்ததும் மன்னர் பல நாடுகளுக்கு ஓலை அனுப்பி பல நாட்டு மன்னர்களையும் தனது ராஜ்யத்திற்கு வரவழைத்திருந்தார்.
தனது மகளின் முடிசூட்டும் விழாவானது மதுரையில் இதுவரை காணாத அளவில் மிகவும் ஆச்சரியப்படும் வகையிலும் மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கும் வகையிலும் பல ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. திருநகரம் முழுவதுமே விழாக்கோலம் பூண்டு அழகாக காட்சியளித்தன. முடிசூட்டும் விழாவிற்காக கங்கை மற்றும் காவிரி முதலான ஒன்பது புண்ணிய ஆறுகளில் இருந்து புனித நீரானது வேலைப்பாடுகள் நிறைந்த பொற்குடங்களில் கொண்டு வரப்பெற்றன. விண்ணுலகத்தில் உள்ள தேவர்களை மகிழ்விப்பதற்காக பல யாகங்கள் செய்யப்பட்டன. நகர்வலம் வருதல். பாண்டிய குலத்திற்கு பரம்பரையாக பின்பற்றப்படும் சடங்குகளுக்கான ஏற்பாடுகள் யாவும் செய்யப்பட்டன. அதாவது பரம்பரைக்கு உரிய மணிமகுடத்தை யானையின் மீது வைத்து நகர் முழுவதும் விஜயம் செய்தவாறு கொண்டு வந்து பூஜை செய்தனர். மக்களின் மனமகிழ்ச்சி. மாணிக்கம் மற்றும் பொன்கற்களை கொண்டு அழகிய வேலைப்பாடுகளால் செய்யப்பட்ட ஐந்து தலைநாகம் கொண்டுள்ள சிங்காதனத்தின் மீது தடாதகை பிராட்டியார் எழுந்தருள அங்கு கூடியிருந்த மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் கரகோஷம் எழுப்பினர். மந்திர ஒலிகள் யாவும் விண்ணைத் தொட, மங்கள வாத்தியங்கள் யாவும் ஒலிக்க, புண்ணிய தீர்த்தங்களிலிருந்து எடுத்து வரப்பட்ட நீரினால் அபிஷேகம் செய்யப்பட்டன. ஆன்றோர்கள் சான்றோர்கள் சூழ சொக்கநாத பெருமான் முன்னிலையில் தன்னுடைய குமாரத்திக்கு பாண்டிய மன்னன் மணிமுடி சூட்டி தலைமை பதவியை அளித்தார். விஜயம் செய்தல். பின்னர் நகர்வலம் செல்வதற்காக அலங்காரம் செய்யப்பட்ட யானையின் மீது மன்னர் சூட்டிய முடியை அணிந்த வண்ணம் தடாதகை பிராட்டியார் நகர்வலம் செய்யத் துவங்கினார். தன்னுடைய மகள் முடிசூடிக்கொண்டு நகர்வலம் வருவதைப் பார்த்த பாண்டிய மன்னனுக்கு பிராட்டியார் அக்னியில் இருந்து வெளிவந்தபோது அசரீரி கூறியதைக் கேட்டபோது இருந்த மகிழ்ச்சியைக் காட்டிலும் தற்போது அதைவிட பன்மடங்கு மிகுந்த மகிழ்ச்சியை அடைந்தார். நாட்கள் யாவும் செல்லத் துவங்கின. மலையத்துவச மன்னனும் விண்ணுலகப் பதவியை அடைந்தார். மன்னருக்குப் பின் அனைத்து நாடுகளும் தடாதகை பிராட்டியாரின் குடைக்கு கீழ் வந்தது. நாடுகள் அனைத்தையும் நீதி தவறாமல் சிறப்புடன் ஆட்சி செய்தார். நிர்வாகம், அரசாட்சி, மக்கள் மத்தியில் செல்வாக்கு என அனைத்திலும் தடாதகை பிராட்டியார்க்கு ஆதரவும் கீர்த்தியும் அதிகரித்துக் கொண்டே இருந்தது. தன் தாயின் கவலையை தடாதகை உணர்ந்து கொள்ளுதல். தடாதகை பிராட்டியார் ஆட்சியில் தர்மம், நியாயம், நீதி மற்றும் புண்ணியம் என அனைத்தும் தழைத்தோங்கின. பிராட்டியாரின் ஆட்சித் திறமை, நிர்வாகப் பொறுப்புகள் பற்றியும் வடமொழி புலவர்கள், அறிஞர்கள் என அனைவரும் சிறப்பித்திருந்தனர். பாண்டிய நாட்டில் அதிக திருத்தலங்களும் தர்மசாலைகளும் பெருகிக் கொண்டே இருந்தன.
அறச் செயல்களையும் வேள்விகளையும் விருத்தி செய்யும் பொருட்டு அதற்குத் தேவையான திரவியங்களை பெருமளவில் அளித்திருந்தார் தடாதகை பிராட்டியார். நாட்டு மக்கள் அனைவரும் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்று அளவுக்கதிகமான கல்விச் சாலைகளையும் திறந்து நாட்டு மக்களின் அறியாமையைப் போக்க பல வியூகங்களை அமைத்துக் கொண்டிருந்தார். மக்களுக்கு இடையே உண்டான பிரச்சனைகளை தீர்க்கவும் அதற்கு உண்டான ஏற்பாடுகள் மற்றும் மக்களை பாதுகாக்கும் பொருட்டு என அனைத்து நடவடிக்கைகளும் தடாதகை பிராட்டியாரின் ஆட்சியில் சிறந்து விளங்கியது. தடாதகை பிராட்டியாரின் ஆட்சியைப் பற்றிக் கூற எத்தனை கல்வெட்டுக்கள் என்பதனை எவராலும் அறிய இயலாத வகையில் இருந்து வந்தது. மக்களின் துன்பங்களை போக்குதல். தடாதகை பிராட்டியாரின் ஆட்சி காலத்தில் மக்களின் துன்பங்கள் யாவும் விலகி இன்பங்கள் யாவும் மலரத் துவங்கின. அதாவது கதிரவன் உதித்து இருளைப் போக்குவது போல உலகை ஈன்றெடுத்த அன்னையான பரமேஸ்வரியே கன்னிப்பெண்ணாக இருந்து ஆட்சி புரிந்து வருகின்றமையால் மக்களின் துன்பங்கள் யாவும் விலகத் துவங்கின. தாயின் கவலை. பிராட்டியார் செய்த காரியங்கள் தனக்கு மகிழ்ச்சி அளித்தாலும் தன் மகள் இன்னும் திருமண வயதை அடைந்தும் திருமணம் புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றாரே என்ற கவலையுடன் காணப்பட்டார் காஞ்சனமாலை. தன் தாயின் கவலையை உணர்ந்த பிராட்டியார் தாயிடம் கவலை கொள்ள வேண்டாம், திருமணத்திற்கான காலம் வரும்பொழுது நானே திருமணம் செய்து கொள்கிறேன் என்று கூறினார். நான் இந்த பூலோகத்தில் உள்ள அனைத்து பகுதிகளையும் என் ஆட்சிக்கு கீழ் கொண்டு வர வேண்டும் என்றும் எட்டு திக்கிலும் என் கொடிகள் யாவும் பறக்க வேண்டும் என்றும் அதை நிலைநாட்ட வேண்டும் என்றும் கூறி அதற்கான அனைத்து முயற்சிகளிலும் ஈடுபட்டு வெற்றி பெற்றே தீர்வேன் என்றும் கூறி அவ்விடத்தை விட்டு விரைந்து புறப்பட்டுச் சென்றார். போருக்கு புறப்படுதல். தடாதகை பிராட்டியாரின் எண்ணங்கள் மற்றும் கனவுகள் யாவும் அவர்களுடைய அமைச்சர்கள் மற்றும் படைத்தளபதிகளுக்கு எடுத்துரைக்கப்பட்டன. பின்பு தனது ராஜ்யத்தை விரிவடையச் செய்யும் பொருட்டு போர் புரிவதற்கான படை வீரர்களை தயார் நிலையில் இருக்குமாறு ஆணைகள் பிறப்பிக்கப்பட்டன. போருக்கு உதவியாக பல அரசர்களும் மந்திரி குமாரர்களும் பிராட்டியாரின் படைகளில் இணைந்து கொண்டனர். போருக்கான சங்குகள் ஒலிக்க, பல வாத்தியங்கள் முழங்க, படையிலிருந்த வீரர்கள் ஆரோகணிக்க படையானது புறப்படத் துவங்கியது. மலைக்கூட்டங்களைப் போன்ற யானைப்படையும் கடல்களில் சீறி எழும் அலைகளைப் போன்ற குதிரைப்படை வீரர்களும் எதிரிகளை நடுங்க வைக்கக்கூடிய வீரர்கள் கொண்ட தேர்ப்படை வீரர்களும் பல்வேறு ஆயுதங்களை தாங்கிச் சென்றனர். இவ்விதமாக நான்கு படைகளும் அணிவகுத்து மதுரை மாநகரத்தில் இருந்து தடாதகை பிராட்டியாருடன் பல ராஜ்யங்கள் மற்றும் எட்டு திக்குகளையும் வெற்றி கொள்வதற்காக புறப்படத் துவங்கின. ராஜ்யத்திலிருந்து படையானது புறப்படுவதை பார்த்த பலரும் சமுத்திரமே நிலத்தின் மீது நடந்து செல்வது போல கண்டு வியந்தனர். எல்லையில்லா இந்த வானத்தையும் பிரபஞ்சத்தையும் வெற்றி கொள்ள சமுத்திரமே சினம் கொண்டு செல்வது போல படைவீரர்களின் அணிவகுப்பு மற்றும் ஆரோகணம் இருந்தது.
படை வீரர்களின் மத்தியில் மீன்கொடி, புலிக்கொடி, விற்கொடி மற்றும் மயிர்பீலிக் குடைகள் எல்லாம் சூழ பிராட்டியார் அணிவகுத்து சென்று கொண்டிருந்தார். முதலமைச்சர் சுமதி என்பவர் தடாதகை பிராட்டியாரின் எண்ண ஓட்டங்களை அறிந்து அதற்குத் தகுந்தவாறு நால்வகைப் படைகளையும் அணிவகுத்து படைகளுக்குத் தேவையான உதவிகளையும் செய்து வந்து கொண்டிருந்தார். தங்களிடம் இருக்கும் படைகளைக் கொண்டு பூலோகத்திலுள்ள ராஜ்யங்களை மட்டுமல்லாது தேவலோகம் முதலிய உலகங்களையும் நாம் வெற்றி கொள்ள வேண்டும் என்று தடாதகை பிராட்டியாரிடம் பணிந்து எடுத்துரைத்தாள். பிராட்டியார் தேவலோகத்தில் போர் தொடங்குதல். பின்பு பிராட்டியார் தேவலோகத்தின் அதிபதியான இந்திரன் மீது போர் தொடுக்கத் தொடங்கினார். இந்திரன் தனக்கு எதிரில் இருப்பவர் யார் என்பதை நன்கு உணர்ந்து கொண்டார். இவர்களிடம் போர் தொடுத்து எவராலும் வெல்ல இயலாது என்பதை உணர்ந்த இந்திரனும் போர்க்களத்திலிருந்து ஓடி மறைந்துவிட்டார். இந்திரன் மறைந்ததும் பிராட்டியார் தேவ மாதர்களையும் ஐராவதம் என்னும் இந்திரனின் வெள்ளை யானையையும் வெள்ளை குதிரைகளையும் காமதேனுவையும் அனைத்தையும் கவர்ந்து கொண்டு மண்ணுலகம் திரும்பினர். இந்திரலோகத்தின் அதிபதியான இந்திரனை வென்று வெற்றிக் கொடியை நாட்டினார். அவர்களிடமிருந்து வந்த பல பாருட்களையும் கவர்ந்து பெற்றுக்கொண்டார். கைலாயம் செல்லுதல். அனைத்து லோகங்களையும் வெற்றி பெற்று பிடித்துவிட்டோம். இனி இருப்பது என்னவோ கைலாயம் ஒன்றே ஒன்றுதான். அதையும் வெற்றி கொள்ள வேண்டும் என்று இதுவரை அடைந்த வெற்றியின் மூலம் கிடைத்த நம்பிக்கை மற்றும் தன்னம்பிக்கையுடன் கைலாயம் நோக்கி தனது பயணத்தை தொடங்கினார்கள். தடாதகை பிராட்டியாரின் படைவீரர்கள் ஆரவாரம் செய்து கொண்டே கைலாய மலையை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். கைலாய மலையில் வீரர்கள் அணிவகுத்து வருவதைக் கண்ட கைலாயமலை காவலர்கள் தங்களது தலைமை தலைவரான நந்திதேவரிடம் இதை எடுத்துத்துரைக்க வேண்டுமென்று செல்லத் துவங்கினர். பின்பு அவர்களின் தலைமை தலைவரான நந்திதேவரைக் கண்டு அவரை வணங்கி அவரிடம் கைலாயம் நோக்கி படைகள் வந்து கொண்டிருக்கின்றன என்று நிகழ்ந்தவற்றை எடுத்துரைத்தனர். இங்கே நிகழ்ந்து கொண்டிருப்பதை உணர்ந்த நந்திதேவர் சிவபெருமானின் உள்ள குறிப்பையும் உணர்ந்திருந்தார். அதாவது காரணமில்லாமல் எதுவும் இங்கு நடைபெறுவதில்லை என்பதை நன்கு அறிந்திருந்தார். கைலாய நாயகி மீண்டும் கைலாயம் அடைவதற்கான காலம் கனிந்து கொண்டிருப்பதை காவலர்கள் கொண்டு வந்த செய்திகளில் இருந்து புரிந்து கொண்டார். பின்பு நந்திதேவர் படைகளை எதிர்க்க அதற்குத் தகுந்த மாதிரியான பூதக்கணங்களை தயார் நிலையில் இருக்க ஆணையை பிறப்பித்தார். போர் தொடங்குதல். பூதக்கணங்களுக்கும் பிராட்டியாரின் படைகளுக்கும் இடையே கடுமையான போரானது உருவாகியது. அதாவது இரு பெரிய மலைகள் ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொள்வது போலவும் மிகப்பெரிய மேகங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொள்வது போலவும் இரு தரப்பினருக்கும் இடையே வலிமையான போரானது நடைபெற்றுக் கொண்டிருந்தது.
பூதக்கணங்களைக் கொண்ட படைகளுக்கு பிராட்டியாரின் படைகள் சளைத்தவர் அல்ல என்பது போல இரு படைகளும் தங்களது முழுத் திறமைகளுடன் போரிடத் துவங்கின.